அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பேன் இந்தியா மூவி கண்ணப்பா படம். கண்ணப்பா நான் பேன் இந்தியா மூவிங்கிற கண்ணப்பாங்கிற? ஆமாங்க, புராண காலத்து கதை. நம்ம சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் இல்லைங்களா? அதில் தான் அந்த கண்ணப்பர் கண்ணெடுத்து சிவனுக்கு வைத்த கதை. ஆனால் அது இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு தெலுங்குக்காரர் மாதிரி போயிடுச்சு. ஏன்னா காளஹஸ்தி வந்து ஆந்திராவோடு இணைக்கப்பட்டது. காளஹஸ்தியில் தான் கண்ணப்பருக்கு சிவனுக்கு மேலே மலை மேலே கோயில் இருக்குது. அப்படி ஒரு கதை. ஆனால் அந்த கதையை படமாக்கி இருக்கிற விதம் இருக்குது பாருங்கள். அதுக்காக மோகன் பாபுடைய மகன் விஷ்ணு மஞ்சு, மோகன் பாபு அவங்கள வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகுங்க. உண்மையாக எல்லா மதத்தினரும் ஒத்துக்கிற மாதிரி ஒரு கண்ணப்பர் கதையை வந்து படமாக்கியிருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம இவர் சொன்ன மாதிரி தான், அதே தெலுங்கு ப்ரொடியூசர் நம்ம வாரிசு ப்ரொடியூசர் சொன்னார் இல்லைங்களா, தில்ராஜ். லவ் இருக்கா லவ் இருக்குது, ஃபைட் இருக்கா ஃபைட் இருக்குது, காமெடி இருக்கா காமெடி இருக்குது, இன்னும் சாங் இருக்கா சாங் இருக்குது அப்படின்ட்டு ஒன்று அந்த வாரிசு படத்தப்போ விஜய் படத்தப்போ ஒன்று வந்துல, அந்த மாதிரி கண்ணப்பர் படத்தில் எல்லாம் இருக்குங்க. அதுவும் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் கூட கண்ணப்பர் படம் என்னய்யா கண்ணப்பர் சிவனுக்கு கண்ணை பிடுங்கி வச்சாரு, இந்த கதை தானே, இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தான் படத்தில் போய் உட்காந்தேன். ஆனால் 3 மணி நேரம் உங்களை இந்த பக்கம் அந்த பக்கம் அசைய விடாமல் சீட்டில் கட்டி போட்டுச்சுன்னா, என்னை கேட்டால் இந்த ஆண்டுலேயே சிறந்த படம். என்னடா ஆன்மீக படத்தை இவன் ஆகா ஓங்கிறான், இவன் இந்து வெறியன் அப்படின்லாம் நினச்சிடாங்க. நான் இந்து வெறியனும் இல்லை, என்ன எந்த வெறியனும் இல்லை. ஒரு ஆன்மீக எடுத்த கான்செப்டை வந்து அழகாக கொண்டு போய் சேர்க்கறது இருக்குது பாருங்கள் ரசிகர்கள்ட்ட. அவ்வளோ பிரமாதமாக ஒரு இந்த படம் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் எல்லாத்துலேயும் வந்திருக்குதுங்க. பேன் இந்தியா படமாக நேற்று ரிலீஸ் ஆகிருக்குது. எக்கச்சக்க பொருட்செலவு. இமயமலையை சுவிட்சர்லாந்தில் படம் பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஊர் இமயமலையை நம்ம வந்து எப்படி வச்சுருக்கோம், அங்கே என்னென்ன தீவிரவாதம் எல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனாலேயே என்னவோ பனிலிங்கத்துலேருந்து அத்தனை லிங்கத்தையும் நம்ம கண்களுக்கு குளிர்ச்சியாக, வாயுலிங்கம் தான் கதையில் வந்து பிரதான பாத்திரம் அந்த படத்தில். ஆனால் சிவனா இதில் எத்தனை நடிகர்கள் திரும்ப நடிச்சிருக்கிறாங்க. சிவ தூதர்களாக சிவனா வராங்க. மோகன்லால், நம்ம பிரபாஸ், இவங்கெல்லாம். அக்ஷய்குமாரும் காஜல் அகர்வாலும் பரமசிவன் பார்வதியாக கைலாயத்தில் இருக்கிறவங்களா வர்றாங்க. வேற லெவலில் இந்த படம் நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணுதுங்க. உண்மையாக இந்த மாதிரி படங்களை நாம் வந்து கொண்டாடணும், வரவேற்கணும். இந்த படத்துக்கு வந்து அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனையில் அவங்க பிரதரே வந்து ஏதோ நான் கூட நினச்சேன், முத நாள் வந்து கோர்ட்டு மூலயமா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க, ரிவ்யூவர்லாம் இந்த படத்தை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு. எங்கள் ரிவ்யூ விமர்சகர்களுக்கெல்லாம் கூட சில பேருக்கெல்லாம் வருத்தம். ஆனால் அவங்க ஏன் பண்ணாங்கங்கிறது படம் ரிலீஸ் ஆனால் நேற்று தான் எங்களுக்கு தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, அவங்க பிரதரே வந்து சொத்து பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கு தெரியும், இடையில மோகன் பாபு ஃபேமிலியில் சின்ன கலாட்டாலாம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். டிவிலலாம் மோகன் பாபு மேலே கூட எனக்கு வருத்தம் இருந்தது. ஒரு சின்ன திரு இது டிவி நிருபரை வந்து தாக்குனாரு போனார். அவர் ஆந்திரா நிருபர், ஆனாலும் நமக்கு நிருபருங்கிறப்ப நம்ம குலமாச்சே அப்படின்ற எண்ணம் வந்துச்சு. ஆனால் இந்த படம் பார்த்த பிறகு அது எல்லாமே போச்சுங்க. மோகன் பாபு, லக்ஷ்மி மஞ்சு இவங்களெல்லாம் நான் வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடணும்னு ஆசைப்பட்றேங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஆன்மீக படம், ஒரு ஆன்மீக கதையை அவ்வளவு அழகாக இவ்வளவு லவபுளாக படத்தில் காதல் சீன்லாம் எவா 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 எவா, நீ விஷ்ணு மஞ்சு, நீ மனுஷன் இல்லையா, மகானியா. ஒரு சிவனோட கதையை, சிவன்கிறதே லிங்கம் தான், லிங்கங்கிறதே நம்ம உறுப்பு தான் அப்படின்லாம் ஒரு விவாதம் இருக்கும், நம்ம ஆண் உறுப்பு தான் அப்படின்லாம். அதை சொல்லாமல் சொல்லி இருக்கிற விதம் இருக்கு பாருங்க, அதுதான் எனக்கு இந்த படத்தில் மெய்சில் இருக்க வச்சு. என்ன அறியாம நான் படம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஏஞ்சி, நமக்கெல்லாம் ப்ரீவியூ ஷோ ப்ரெஷ் ஷோ தனியாக ஒரு தேட்டரில் போடுவாங்களே, ஏஞ்சி முன்னாடி போயிட்டோம். ஒருத்தர்கிட்ட சார்ஜ் பேங்க் வாங்கி ஃபோனில் சார்ஜ் போச்சு. ஏன்னா நேற்று 3 படங்கள் வரிசையாக போட்டாங்க. ஸோ இந்த தேட்டர் அந்த தேட்டர் மாறி மாறி களைச்சி போய் இந்த படம் 3 மணி நேரம் 3.25 மணி நேரம்னு என்னடா இது அப்படின்ட்டு பார்த்தா, நேற்று 2-3 பார்ட்டிலாம் இருந்தது, சாட்டர்டே இல்லைங்களா. நான் அதுக்கெல்லாம் போகாமல் இந்த படத்தை நான் உட்காந்து ரசித்தேன் அப்படின்னா அவ்வளோ ஆத்மார்த்தமாக இது என்னையே ஒரு சிவனடியாராக நான் பாவித்துக்கிட்டேன் அப்படிங்கிற லெவலுக்கு இந்த படம் என்னை கொண்டு போயிடுச்சு. அதுவும் செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரி போச்சு, செகண்ட் ஹாஃப் சுவிட்சர்லாந்து அழகாக அந்த கேமராமேன் அள்ளிட்டு வந்த விதம், மியூசிக் டைரக்டரு, இன்னும் இன்னும் சொல்லிக்கிட்டு ஹீரோயின், இதில் நடிச்சிருக்கிற எல்லோரும் பணிபுரிந்திருக்கிற எல்லோரும் அவ்வளோ பிரமா. உங்கள் எல்லாருக்கும் சிவகடாட்சம் சிவ அருள் நிச்சயம் உண்டு. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் சொர்க்கம் தாங்க. அப்படி ஒரு படத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது உண்மையாக. என்ன கதை, பக்தியே இல்லாதவன் ஒரு 5 பட்டி அந்த காலத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பட்டிகள், மலை கிராமங்கள், அதில் ஒரு ராஜாவோட பையனாக இருக்கான், மலை ராஜாவோட பையனா. இவன் கடவுளை கும்பிட மாட்டாங்கிறான். கடவுளை கும்பிட்டே ஆகணும்னு ஒரு அம்மனை வச்சுக்கிட்டு ஐஸ்வர்யா, நம்ம ஊர் ஐஸ்வர்யா தான், லக்ஷ்மி அவங்களுடைய மகள், எல்லாரையும் மிரட்டுறாங்க, பலி கொடுக்குறாங்க. சின்ன வயசுலேயே ஒரு சிறுவன் இவங்க கூட விளையாண்டுட்டு இருந்த சிறுவனை பலி கொடுத்துட்றாங்க. அதனால் நரபலி. அதனால் எந்த சாமியும் ஒரு கும்பிட மறுக்கிறாரு ஹீரோ, அதாவது கண்ணப்பா அவதாரம் எடுத்திருக்கிற நம்ம விஷ்ணு மஞ்சு. அவர் கடைசியில் சிவபக்தனா எப்படி மாறினார், ஏன் மாறினார், அவருடைய இல்வாழ்க்கை, இந்த அரச வாழ்க்கை, இதெல்லாம் என்ன, இடையில காந்தர்வ நாட்டிலேருந்து இவங்க மேலே போர் தொடுத்து வருவாங்க வாயுலிங்கத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு. அவங்க பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிறத பார்த்து இவர் பொங்கி எழுறது. அதனால் இவருடைய அப்பா சரத்குமார், அதாவது கதையில் படத்தில் இவருக்கு அப்பாவா சரத்குமார் ஒரு நாட்டோட ராஜ்யத்துக்கு தலைவராக, ஒரு பட்டிக்கு ராஜ்ய தலைவராக வராரு. அவர் ஒரு பக்கம் மதுபாலா, அவங்க ஒரு பட்டிக்கு தலைவியாக வராங்க. இன்னும் பல தெலுங்கு ஹிந்தி நடிகர்கள்லாம் ஒரு ஒரு பட்டிக்கு தலைவர். ஆனால் இவங்க எல்லாருக்கும் லீடராக இந்த விஷ்ணு மஞ்சை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ ஒரு நரபலி, இவருடைய இன்னொரு நண்பனை அந்த காளியம்மனுக்கு முன்னாடி ஐஸ்வர்யா பலி கொடுக்க நினைக்குது. அப்போ பொங்கி எழுகிறாரு. நமக்கு அப்போ தோணுது, இந்த ட்ரிப்பும் இவர் அவனை நரபலி கொடுக்க விட்டுட்டாருன்னா அவ்வளோதான் அப்படின்னா. ஒரு வில்லால் இவர் வில் வித்தையில் அப்படி வேந்தர். ஏன்னா இவர் முற்பிறவியில் அர்ஜுனராக பிறந்தவர். இவருக்கு ஒரு ஒரு பிறவியும் கொடுக்கறது சிவன் தான். அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கு கொடுக்கறதும் சிவன் தானே மேலே இருந்து. அப்போ பார்வதி கேட்பாங்க, ஏங்க உங்க பக்தனை இப்படி அல்லாட விடுறீங்களே, ஒருத்தரை புட்டுக்கு மண் சுமந்து இது பண்ணீங்க, ஒருத்தரை ஒரு குழந்தைய வந்து பாம்பு கடிச்சு உங்களுக்கு விருந்தளிக்க நினைச்ச சிவபக்தனை சோகத்தில் ஆழ்த்துனீங்க, இப்போ இவனையுமா அப்படின்னோடனே அவன் என்னைக்கு அவன் வாயை திறந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவன் சிவ சிவான்னு என்னை கூப்பிடுறானோ அன்னைக்கு அவனுக்கு மோட்சம் நான் கொடுப்பேன் அப்படின்றாரு. கூப்பிட்டாரா இல்லையா ஹீரோ? அதுக்காக ஒரு சில தூதர்கள்லாம் அனுப்புறாரு. அதில் ஒரு தூதர் மோகன்லால். மோகன்லாலோட இன்டர்வலுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வரும் பாருங்க சீன்ஸ், மிரண்டுருவீங்க. அடுத்து பிரபாஸ், அவர் வந்து இவர் பொண்டாட்டியே ஒரு அரக்கன் தாக்கிறதுக்கு வருவான். மோகன் பாபுவுக்கு உன்னை விட பெரும் சிவன் பக்தன் நான்வெஜ் படைக்கிறான், காலை எடுத்து என் மேலே வைக்கிறான், வாயில தண்ணி கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறான். ஆனால் உன்னை விட சிறந்த பக்தன் இவன் தாண்டா, இந்த கண்ணப்பன் தாண்டான்னு அதை உட்காந்து பாடுறான் பாரு. அவர் ஆச்சாரமான ஐயர்வாள் குடும்பம். அவர் தான் கூட இருக்கிறவங்களையே வாயுலிங்கத்தை பார்க்க விட மாட்டார். அவ்வளோ பெரிய மலையில் தூரமாக தூரமாக ஒரு ஒருத்தரையும் நிறுத்திட்டு வருவார். அப்படிப்பட்டவருக்கு எப்படி பாடம் போட்டுறாரு சிவன். சாதி மதம் இல்லை, சாமியை கும்பிட்றதில்ல, உனக்கு பிடிச்சதை படைக்கலாம் அப்படிங்கிறத சொன்ன விதத்தில் என்னை ரொம்பவே கவர்ந்துருச்சு இந்த படம். உண்மையாக இதில் இன்னும் இன்னும் பாராட்டிக்கிட்டே போகணுங்க. இதில் வர்ற பாடல்கள்லாம் சரி கண்ணப்பன் தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலித்தப்பனும் கூட இந்த பொண்டாட்டியோட அவர் வந்து ஈருடல் ஓர் உயிராக கலக்கிற அந்த பாடல் காட்சிகள் நான் வாயால் சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க, போய் பாருங்க. இந்த படம் ரொமான்ஸுக்கு ரொமான்ஸு என்ன இந்த மாதிரி சிற்றின்பமும் இருக்குது, பேரின்பமும் இருக்குதுங்க இந்த படத்தில். அப்படி கொண்டு வந்திருக்கிறாரு. கண்ணப்பர் கதையை இவ்வளோ அழகாக யாராலையுமே சொல்ல முடியாது. இப்படி பாராட்டிகிட்டே போகலாம். அதுலேயும் ரெண்டு பாட்டுலாம் தனிமை தனிமைன்னு ஒரு பாட்டு என்ன தனிமைக்கு உள்ளாக்கிடுதுங்க. அந்த ஹீரோயினோட நான் தனியாக டூயட் பாடிட்டு இருக்கேன். கண்ணப்பரோட மனைவியாக வராங்க அவங்க, வேற லெவலு. இப்படி இந்த படத்தை பாராட்டினா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது. அதனால் நடித்தவங்களுக்கு போயிடுறேன் நான். விஷ்ணு மஞ்சு அந்த கண்ணப்பராகவே வாழ்ந்திருக்கிறாரு. கடவுள், நமக்கு கண்ணப்பர் கதை தெரியும், அவர் கடவுள் மறுப்பாளர், அப்புறம் கடவுள் பற்றாளரான கதை தெரியாது. அதை ரொம்ப அழகாக அந்த படம் சொல்லியிருக்குது. மோகன் பாபு அவர் வந்து சிவாச்சாரியாரா அந்த வாயுலிங்கத்தை பாதுகாக்கிற அந்த அர்ச்சகராக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. கடைசியில் பையனுக்கும் அப்பனுக்குமே போட்டி வந்துடும். அதான் நிஜத்தில் பையன் அப்போ அவங்க படத்தில் சரத்குமார் பையன் விஷ்ணு மஞ்சி மிரட்டி இருக்கிறாப்புல. பிரபாஸ் மிரட்டி இருக்கிறாரு. மோகன்லால் மிரட்டலாம் மிரட்டலாம் மிரட்டி இருக்கிறாரு. பாகுபலிலாம் என்ன படம்னு பிரபாஸே ஒத்துப்பார் இந்த படத்தை பார்த்தா. எந்த இடத்துலையும் சிஜி பிஜி எதுவும் தெரியலங்க. மோகன்லால், அக்ஷய்குமார் சிவனா, இந்தி நடிகர், எல்லா மொழியிலையும் எல்லா நடிகர்களையும் இதில் நடிக்க சமர்ப்பிச்சிருக்காங்க. நான் மிரண்டேன், படம் பார்த்து உண்மையாக மிரண்டு போயிட்டேன். சரத்குமாரோட ஆத்மா வந்து இவர்கிட்ட பேசுவான். அவர் சாவறதுக்கு முன்னாடி பையனத்தை விரட்டி விட்டுருப்பாரு, அது கூட காதலியும் ஓடி போயிருக்கும். அந்த கண்ணப்பர் திருப்பி அந்த நாட்டை காக்கிறது, லிங்கத்தை காவந்து பண்ணுறது, அதுதான் கிளைமாக்ஸில் கண்ணை பிடுங்கி வைக்கிறது, இதுதான் கதை. அதே மாதிரி எக்கச்சக்க நடிகர் பிரம்மானந்தம் காமெடிக்கு, அர்பித் ரங்கா அவர், சப்தகிரி, முகேஷ் ரிஷி, மதுபாலா, ஐஸ்வர்யா பாஸ்கரன், ஐஸ்வர்யா நம்ம ஐஸ்வர்யா, பரம்ஜி, தேவராஜ், ரகுபாபு, சிவபாலாஜி, சம்பத்ராம், நம்மூர் சம்பத்ராம் அருமையாக நடிச்சிருக்கிறார். ஒரு பட்டிக்கு ஒரு இளம் லீடராக அவர் வருவார். இது இவர் ஆளுமையில். லவி பஜினி, சுரேகா வாணி, பிரீத்தி முகுந்தன், அவங்க தாங்க ஹீரோயின். எப்பா இந்த மாதிரி பொண்ணுங்களை நம்ம ஊர்லையும் போடுங்கப்பா படத்தில் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. குஷால் அண்ட் அதுர்தாஸ் ரகு எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு விஷ்ணு மஞ்சி தான் கதை, திரைக்கதை. மிரட்டி இருக்காப்ல. எப்பா உங்கள் அப்பா மோகன் பாபு உங்களுக்கு உன் கூட சண்டை போடுற உன் பிரதர் கூட நீ பண்ண இந்த படத்தால் மோட்சம்ப்பா போப்பா, அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கீங்கப்பா. மோகன் பாபு தான் அந்த படத்துக்கு producer. 24 Frames Factory and AVA Entertainment இணைந்து தயாரிச்சிருக்கு. டைரக்டர் முகேஷ்குமார் சிங் அவர் தான் அந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறாரு. சினிமாட்டோகிராஃபர் ஷெல்டன் சாவ் அவர் வெள்ளக்காரன் போட்டிருக்குது பாருங்க. எல்லாம் கிறிஸ்துவர்கள் எல்லாருமே இந்த படத்தில். ஆனால் நம்ம இந்து மதம் பெருமை பேசுகிற ஒரு படத்தை எவ்வளோ அழகாக, எவ்வளோ நேர்த்தியாக, எவ்வளோ பிரமாதமாக, பிரம்மாண்டமாக கொடுத்துருக்குறாங்க. சுவிஸ் அழகாக கூட இந்த படத்தில் நீங்கள் பார்த்துடலாம். இமயமலையாக நினச்சி மிரட்டி இருக்காப்புலங்க. மியூசிக் டைரக்டர் ஸ்டீஃபன் தேவசி, இப்போ தான் சொன்ன ஒருத்தர் பேர் ஆண்டனி கான்சால்வாஸ் அப்படின்னு எடிட்டர் பேர். எல்லாம் ஹாலிவுட்டு ஆட்கள் போட்டிருக்கு. மிரட்டியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. என்ன நமக்கு ஒரே ஒரு வருத்தம், சேக்கிழாரை பற்றியும் பெரிய புராணத்தை பற்றியும் காளகஸ்தியும் ஒரு பீரியட் தமிழகத்தில் இருந்ததுங்கிறத பற்றியும் படத்தில் டீட்டெயில் இல்லை. ஆனாலும் கண்ணப்பன் இவருடைய முற்பிறவி என்ன, அடுத்த பிறவி என்ன, குறவர்களோட தோத்து போன ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் சிவன் வாயால் சொல்ல வைக்கிறார். யார்? அக்ஷய்குமார் பார்வதி பேசுகிறாங்க, காஜல் அகர்வாலும் பேசுகிறாங்க. காஜல் அகர்வால்லாம் நீங்கள் வந்து கண்டபடி பார்க்க முடியாதுங்க. பார்வதியாகவே என் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. எத்தனை படத்தில் அந்த அம்மா மேனியை நம்ம பார்த்துருப்போம் இந்த படத்தில். ஆனால் இந்த படத்தில் கண்ணப்பனோட மனைவி மட்டும் நமக்கு அந்த என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இப்படி படத்தில் காமமும் இருக்குது, கண்ணப்பனை கண்ணு பிடுங்கி வச்ச விஷயமும் இருக்குது. மொத்தத்தில் கண்ணப்பன் நாத்திகரின் கண்களை கூட திறந்துடுவான் அப்படிங்கிறத, அதுவும் கிளைமாக்ஸில் வானமே சிவனும் பார்வதியுமா அப்படி நிற்கும் பாருங்க. கண்ணப்பன் கண்களை திறப்பான். ரசிகர்கள் இங்கே தேட்டர்லாம் கம்மியாக கிடச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி படத்தை கொடுங்க, நீங்கள் நாத்திகவாதியாக இருங்க, ஆத்திகவாதியாக இருங்க, இந்த படத்தை கொடுங்க, எங்களை மாதிரி ஆட்கள் ரசிக்க ரெடியாக இருக்கும். இதில் வந்து மதம் இதெல்லாம் கடந்த படம். வந்து எல்லா மதத்துலேயும் இந்த மாதிரி லெஜண்ட்ஸ் வாழ்ந்துருக்கிறாங்க. ஸோ அதை எஸ்டியாக இருக்கிறப்போ ஒவ்வொரு மதமும் கொண்டாடணும். கண்ணப்பன் கண்களை திறப்பான், மூடர்களின் கண்களையும் சேர்த்து திறப்பான்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.